ஹரஹர நம பார்வதி பதயே. தென்னாடுடைய சிவனே போற்றி. காவேரி துங்கபத்ராச்ச கிருஷ்ணவேணி ச கௌதமி பாகீரதி ச விக்யாதா பஞ்சகங்கா பிரகீர்த்திதா. பாரத தேசத்துல மகத்தான புண்ணிய நதிகள் அஞ்சு. இத பஞ்சரத்னம் அப்படின்னு சொல்றது. காவேரி, துங்கபத்ரா, கிருஷ்ணவேணி, கோதாவரி, மகத்தான கங்கை. இது அஞ்சு மகத்தான புண்ணிய நதிகள். இந்த புண்ணிய நதிகள் எங்கெல்லாம் தோன்றுகிறதோ அந்த இடம் எல்லாமே ரொம்ப விசேஷம். அதுல மகத்தான கன்யகா, பொன்னி, ஸ்வர்ணமுகி, லோபாமுத்ரா, விந்தியவாசினி, விந்தியாச்சலி, இப்படியெல்லாம் பலவிதமான திருநாமங்களோட அழைக்கக்கூடிய உன்னதமான ஒரு நதி காவேரியினுடைய ஜென்மஸ்தானம், ஜனன பூமி இது. இதனுடைய ஜனன பூமி இந்த இடத்துக்கு ஸ்வயம் யக்த கஷேத்திரம் இதுக்கு பேரு. தலைக்காவேரி. இங்க ஒரு பெரிய ஔதம்பர விருட்சம் இருக்கு. இந்த ஔதம்பர விருட்சத்துக்கு கீழே தான் அகஸ்தியர் தபஸ் பண்ற. அந்த அகஸ்தியர் தபஸ் பண்ண அவருடைய பஞ்சபாத்திரத்திலிருந்து ஜனித்தவள் காவேரி. அதாவது காவேரியினுடைய மகத்துவம் இந்த இடத்துக்கு என்ன அப்படின்னா, மூன்று கோடி புண்ணிய தீர்த்தம் இங்க சங்கமிக்கிறது. ஜென்மால ஒரு முறை காவேரி ஸ்நானம் பண்றது அவ்வளவு ஒரு விசேஷம். ஜென்மால ஒரு முறை காவேரி ஸ்நானம் கிடைக்கிறது துர்லபம். மூன்று கோடி ரிஷி தீர்த்தம் சங்கமமாறுது. அந்த இடத்துல காவேரி ஜனிக்கிறாள். கவேர மகாராஜாங்கிற மகாராஜா புத்திரபாகியம் வேண்டி விதர்ப்ப தேசத்துல தபஸ் பண்ற. பிரம்மா தோன்றி சொல்றார், அப்பா உனக்கு புத்திர பாக்கியத்துக்கு இந்த ஜென்மால பலன் கிடையாது. அவர் சொல்றார், எனக்காக புத்திர பாக்கியம் கேட்கல, எனக்கு பிறகு இந்த சாம்ராஜ்யத்தை ஆள்றதுக்கும் சிவ பூஜை பண்றதுக்கும்னு உடனே பிரம்மா கவலைப்படாத அப்படின்னு சொல்லி தன் கமண்டுலத்திலிருந்து ஒரு தேவதையை உத்பவம் பண்ணி சின்ன குழந்தைய கையில கொடுக்கிறார், பொன் குழந்தை. அந்த குழந்தை பிறக்கிறதையே கன்யகாவா பிறக்கிறா, கன்னியா பிறக்கிறாள்.
அதனோண்டு குழந்தை பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கு. இந்த குழந்தைக்கு தான் பேர் வைக்கிறார், காவேரின்னு பேர் வைக்கிறார். அவர் ராஜா, கவேர ராஜா, அவருக்கு காவேரின்னு பேர் வைக்கிறார். அந்த குழந்தை நித்தம் சிவ பூஜை பண்ணிட்டு வருது. அந்த சந்தர்ப்பத்துல கைலாச பர்வதத்திலிருந்து அகஸ்தியர் வர்றார். அகஸ்தியர் தட்சிண தேசத்தை நோக்கி வந்துட்டு இருக்க. எதற்காக தட்சிண தேசத்தை நோக்கி வர்றாருன்னா, பார்வதி பரமேஸ்வராளுடைய விவாகம் நடக்கிறது. எல்லாரும் கைலாயத்துல கூடிட்டா. பூமியில இருக்கக்கூடியவா, பிரம்மாண்டத்துல கூடினவா அத்தனை பேரும் கைலாயத்துல வந்துட்டா. அப்ப அத்தனை பேரும் கைலாயத்துல போய் அவ கூடினதுனால பூமாதேவி போய் பிரார்த்தனை பண்ணிக்கிறான். எல்லாரும் கூடிட்டா, ஒரே பக்கத்துல இருக்கா, அதனால என்னால பாலம் தாங்க முடியல, பலு ஜாஸ்தியா இருக்கு, இதை சமன்படுத்தினா தேவையில்லைன்னு உடனே உடனே பார்த்தால் தன்னை மாதிரியே ஒருத்தரை கூப்பிட்டார். அவர் தான் அகஸ்தியர். அகஸ்தியர் எப்படின்னா, மைத்ராவருணர் ஊர்வசி ரெண்டு பேரும் மோகிக்கிறத பூமியில ஒரு ரேத்தஸ் விடுறது. அந்த ரேத்தசனுடைய சமுத்திரத்துல விழுந்த பாகம் அகஸ்தியர், மலையில விழுந்தது வசிஷ்டர். இவா ரெண்டு பேரும் சேர்ந்தா மாதிரியான ஜென்மா. எப்ப பிறந்தாவா, இவாளோட ஆயுசு எவ்வளவு அப்படின்னு கேட்டாக்க, ஒன்னு போட்டு முப்பத்தாறு சைபர் சேர்த்துக்கோங்க, அத்தனை யுகத்துக்கு முன்னாடி பிறந்தா. அவ்வளவுதான், வேற ஒண்ணும் கிடையாது. அவளுடைய காலங்கள்ங்கிறது கணக்கிட முடியாது, கணக்கிட முடியாத ஒரு காலப்பிரமாணம். அகஸ்தியர் தமரை வந்து நிற்கிறார், கிட்டக்க கூப்பிட்டார், தட்சிண பிரதேசத்துக்கு கிளம்பினார். அங்கேருந்து கிளம்பி வர பார்த்தா ஒரு பெரிய பர்வதம் மூடின்னு போய் நிற்கிறது. பூமியிலேருந்து ஆகாசம் வரைக்கும் விந்திய பர்வதம். அந்த விந்திய பர்வதத்தை பா அகஸ்தியரை பார்த்தோன்னா நமஸ்காரம் பண்ணிட்டு, நீ இப்படியே இருந்த, நீ இப்படியே இருந்துக்கோ அப்படின்ட்டார். அன்னைக்கு விந்திய பர்வதம் மூடின்றதுதான், அது மேல முழுக்க நர்மதை ஓடின்னு இருக்கு. அங்கேருந்து கிளம்பி தாண்டி வந்தார். இந்த ராஜாவை பாக்குறார். அகஸ்தியரை கூப்பிட்டு பூஜை பண்றார், பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்றார். அந்த சின்ன பொண்ணு இவரை பார்த்த உடனே ஓடி வர அங்கேருந்து அகஸ்தியர் பாக்குறார், இவ்வளவு அழகா அப்படின்னு பார்த்துட்டு ஒரு நிமிஷம் கண்ணை மூடிட்டு கண்ணை திறக்கிறார். அந்த குழந்தை திருவடியில பத்திர புஷ்பத்தை சாத்தி உங்களை பூஜை பண்றேன்னா தீர்த்தமா மாறினா கமண்டலத்துல உட்கார்ந்துட்டா. அவள் தான் லோபாமுத்ரா. ஸ்ரீவித்யா உபாசனையில லலிதா சகஸ்ரநாமம் ஜபம் பண்றவாளுக்கு, நவாட்சரி ஜபமாயிருக்கிறவாளுக்குத்தான் தலைக்காவேரி ஸ்நானம் கிடைக்கும். அம்பால யார் பிரார்த்தனை பண்றாலும், அம்பால யார் பூஜை, விளையாட்டு கிடையாது, வேடிக்கையா போய் பார்த்துட்டு வர்றது இல்ல. பெரிய தபசக்தி இருக்கிறவாளுக்கு, அம்மா மேல பிரேம இருக்கிறவாளுக்கு கிடைக்கும். இன்னும் ரொம்ப அழகுவான்னா, ஏன்னா முதல் தெய்வம் முதல் தேவதை அம்மா தான் லோகத்துல. அம்மாவை விட்டுட்டோம்னா வேற அந்நிய கதி கிடையாது. அப்படி முதல் தேவதை யாருன்னா அம்மா. ஏன்னா ஒரு சந்தர்ப்பத்துல எல்லா தேவதைகளும் கைலாயத்துல பார்வதி பரமேஸ்வரால் நமஸ்காரம் பண்றா. சிவபெருமான் பார்த்து கேட்டாலும், நீங்களாம் நதி தேவதைகளாச்சே அப்படின்னாலாம். எல்லாரும் அவாவா பார்த்தா பண்ணின பாவத்தெல்லாம் கொண்டு வந்து எங்கிட்ட சேர்த்துடுறா, நாங்கெல்லாம் நிவர்த்தி ஆறதுக்கு என்னன்னா கவலைப்படாதீங்க, எல்லாரும் துலா மாசத்துல காவேரியில உதய காலத்துல போங்க, ஒரு நாழிகை அங்கிருந்து தபஸ் பண்ணுங்கன்னா கங்கையில இருந்து ஆரம்பிச்சு அத்தனை பேரும் வரா, காவேரியில வந்து சங்கமம் ஆறா. எத்தனை நாளா பாரத தேசத்துல எத்தனை நதிகள் உண்டோ அத்தனை நதிகளும் வருது. பாரத தேசம் முழுக்க நதிகள் தான். எங்கெங்கெல்லாம் நதிகள் இருக்கோ அங்கெல்லாம் படித்துறை, எங்கெங்கெல்லாம் படித்துறை இருக்கோ அங்கங்க ரிஷிகளோட ஆசிரமம், எங்கெங்கெல்லாம் ரிஷிகள் ஆசிரமம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு விருட்சம், எங்கெல்லாம் விருட்சம் இருக்கோ அங்கெல்லாம் ஒரு சன்னதி. சிவபெருமானுக்கு ஒரு சன்னதி, விஷ்ணுவுக்கு ஒரு சன்னதி. இது இத்தனையும் இருக்கக்கூடியதுதான். அப்படி அப்பேற்பட்ட அந்த லோபாமுத்ரா அகத்தியருடைய கமண்டலத்துல உள்ள போய் உட்கார்ந்துட்டா. ஒரு கிளம்பினார். இந்த ராஜா பார்த்து கேட்டானா, நானே புத்திர பாக்கியத்துக்காக கேட்டு இந்த குழந்தைய அழிச்சுன்னு வந்தேன், நீர் பாட்டு தீர்த்தமா எடுத்துன்னு போயிட்டாரு, எனக்கு கவலைப்படாத, லோகோத்தாரணமா நீயோ உன்னோட ராஜ்யத்தை ஆளணும்னு உலகத்தையே ஆள போறா, உலகத்தையே ஆள போறா. காவேரி என்னைக்கு காணா போறாலும் அப்ப உலகம் அழிஞ்சு போயிடுவான். காவேரி கங்கையை விட வசதி, காவேரி கங்கையை விட வசதி. அப்பேற்பட்ட விசேஷத்துவம் காவேரிக்கு உண்டு. காவேரி எங்கெல்லாம் ஓடி வராலோ பொன் துகளை பரப்புறலாம். அதனாலதான் அவளுக்கு பொன்னின்னு பேர். சம்ஸ்கிருதத்துல சொர்ணமுகின்னு பேர். நிறைய ரிஷிகளோட ஆசிரமம் இருக்கு. அப்பேற்பட்ட அந்த கமண்டலத்தோட கிளம்பினவர் எங்க போனாலும் சிவ பூஜை பண்ணுவார். இங்க வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். தேவர்கள் எல்லாம் கணபதிட்ட பிரார்த்தனை பண்றா, லோகத்துக்கு தீர்த்தம் வேணுமே உடனே கவலைப்படாதீங்க கொண்டார். அகஸ்தியர் ஆச்சமம் நம்ம விட்டு கீழே கமண்டலம் வைக்கிறத நேர கணபதி வரார். ஒரு பட்சி ரூபம் எடுக்கிறார். அதை அப்படியே கவுக்கிறார். திரும்பி பார்க்கிறார் அகஸ்தியர், என்னுடைய கமண்டலத்தை யாரால கவுக்க முடியும்? இப்படி பார்க்கிறார். இது கீழே விழுந்ததே ஜாஜுல்யமா ஓடி வரா. எப்படி தெரியுமா ஓடி வரா? சின்ன பொண்ணு, ஆறு வயசு பொண்ணு, அழகா வேக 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 வேகமா துரு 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 துருன்னு ஓடி வந்தா. அப்படி ஓடி வந்தா இந்த பர்வதத்துல இறங்கி வேக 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 வேகமா ஓடி வரா. இந்த பர்வதத்துக்கு மேல மேக பர்வதம்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த பகுதியில, குடகு பிரதேசம்னு சொல்லி இருக்கக்கூடிய இந்த பகுதியில, விந்தியாச்சலம் என்று சொல்லக்கூடிய இந்த பகுதியில பெருக்கெடுத்து ஓடிண்டு வரா. நெற்றியில திலகமிட்டு இருக்கா, உச்சியில மணி கட்டின்னு இருக்கா, கழுத்துல ஆரம் போட்டுன்னு இருக்கா, காதுல தோடு கட்டின்னு இருக்கா, திவ்யமான பூஷணங்கள், கையில சொம்பு எடுத்துட்டு இருக்கா. வேகமா ஓடி வரா. இவ ஓடுற வேகத்துக்கு அகஸ்தியரெல்லாம் ஓடி வர முடியல. ஆக என்னுடைய தர்ம பத்தினின்னு நினைச்சமே அவர் தான் லோபாமுத்ரா. லோபாமுத்ராவா இருந்த அகஸ்தியருடைய தர்ம பத்னி சகன்யோகாவா திரும்பி வரா.
அப்பேற்பட்ட அவளுடைய உத்தவஸ்தானம். அந்த இடத்துல ஒரு விருட்சம். அங்க அகஸ்தியர் யாருன்னு பார்த்தார், கணபதின்னு தெரிஞ்சின்றார், பிரார்த்தனை பண்ணிட்டார். அந்த கணபதிக்கும் ஒரு சன்னதி. அகஸ்தியர் பூஜை பண்ண சிவபெருமானும் இங்க இருக்கார். அழகான சின்ன குண்டம் மலையில உற்பத்தி ஆறுது. காவேரியில யாரும் ஸ்நானம் பண்ணலன்னு நினைச்சுக்க முடியாது. அந்த இடத்துல காவேரி இதை பாருங்க, அப்படியே மேகமா இருக்கா, அப்படியே அந்த ஸ்பேஸ்ல இருக்கா, நம்மள அப்படி ஆராதிச்சுட்டே போயின்னு இருக்கா. இந்த காத்து பட்டாலே காவேரி ஸ்நானம். இந்த காத்து போறது பத்தல, இதுதான் தீர்த்தமா மாறுது. இந்த காத்து அப்படியே நம்ம மேல பட்டுண்டு அப்படியே ஸ்நானம் ஆயிடுது, மடி ஆயிட்டோம், சுத்தமாயிட்டோம். அப்பேற்பட்ட காவேரி ஸ்நானம் தலை காவேரியில கிடைக்கிறதுக்கு மகத்தான புண்ணியம் பண்ணியிருந்தால் தான் கிடைக்கும். அப்பேற்பட்ட உசத்தியான புண்ணியம் சிம்ம மாசத்துல சனிக்கிழமையில நமக்கு இன்னைக்கு அனுக்கிரகமாக்கி தரப்படுறது. சப்த நதிகள் இன்னைக்கோ சப்தமி. அப்பேற்பட்ட உசத்தியான ஒரு தினம். சுப்பிரமணிய சுவாமிக்கு உரித்தான ஒரு நட்சத்திரமாக இருக்கக்கூடிய வைசாக விசாக நட்சத்திரம், இதெல்லாம் சேர்ந்து இருக்கக்கூடிய புண்ணிய காலத்துல மாத்தியானிக நேரத்துலதான் ரொம்ப உசத்தி. அப்படி மாத்தியானிக பொதுவாவே எல்லா காரியமும் மாத்தியா அபிஜித் முகூர்த்தத்துக்கு நேர காலம் கிடையாது. அபிஜித் முகூர்த்தங்கிறது ரொம்ப உத்தமமான வேலை. அபிஜித் முகூர்த்தத்தை தான் எல்லாத்தையும் பண்ணோம். சார்த்த காலமே மாத்தியானிகம். அதனால இந்த சும்மா நான் சொல்றேன் விளையாட்டான்னு நினைச்சுன்றக்கூடாது, சத்திய பிரமாணம். அப்பேற்பட்ட ஒரு காலத்துல நமக்கெல்லாம் அனுகிரகமாக்கி தரப்போறது பகவானுடைய அனுகிரகம். ஆனந்தமா போய் எப்படி ஸ்நானம் பண்ணாலும் சுவாமி தரிசனம் பண்ணாலும் சொல்றேன், கேட்டுன்னு அது மாதிரி பண்ணிக்கலாம். ஹர ஹர நம பார்வதி பதஜே. ஜெய் கங்கா மையா கி, காவேரி மாதா கி.